பிரியமானவர்களே, உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வேத தியான நேரத்திலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்ட வேத வசனமானது சங்கீதம் 50:15. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று தேவாதி தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆபத்தான சூழ்நிலையில் நாம் யாரை பார்த்து கூப்பிட வேண்டும்? ஆபத்தான சூழ்நிலையில் நாம் யாரை நோக்கி கதற வேண்டும் என்றால், நமக்கு ஆறுதல் செய்யக்கூடிய, நமக்கு ஒத்தாசை செய்யக்கூடிய தேவாதி தேவனை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும், கதற வேண்டும். பிரியமானவர்களே, மனிதனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் மீது பற்றாயிருப்பது நலம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த வசனத்தின்படி நம்மளுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நெருக்கடியில் இருந்தாலும் சரி, நாம் இந்த நெருக்கமான சூழ்நிலையிலே அவரை நெருங்கி அவரவே பற்றி நாம் அவரை அழைக்கும் பொழுது அவர் சடுதியாய் வந்து உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஒரு உதாரணமாக சிங்க கெபிக்குள் தானியேல் இருந்த பொழுது அவர் உறுதியாக சொல்ல முடியும், அவர் மூன்று வேளையும் ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதனாக இருந்தபடியினால் தேவன் அவரை சிங்கங்களின் வாய்களுக்கு விடுவித்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூன்று பேரையும் எரிகிற அக்னி ஜுவாலைக்கு தேவன் விடுவித்தார். இப்படி எரிகிற அக்னி ஜுவாலையோ அல்லது சிங்கங்கள் நிறைந்த கெபிகளோ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நாம் கடந்து வரலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், எப்படிப்பட்ட சூழ்நிலையை நீ கடந்து வந்தாலும் உன்னுடைய டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனில் என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஸோ நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதீங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, கண்டிப்பாக அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்னீர, உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். நீர் எங்களுக்கு பதில் தந்து எங்களுக்கு அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதிக்கிறதுக்கு நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கவலைப்படாமல் சந்தோஷமா இருங்க. கண்டிப்பா தேவன் உங்களை விடுவித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். Thank you. Have a nice day.